தமிழ்ச்செல்வன் நவநீதன். சரியம்மா, சொல்லுங்க, உங்களை எத்தனை வருஷம் செய்தீங்க திருமணம் செய்த நீங்கள்?
நாற்பத்தெட்டு வயசுல.
அப்போ உங்களுக்கு அம்மா அப்பா அவங்க செய்துட்டாங்க, மூணு பொம்பளை பிள்ளையும் செய்துட்டாங்க, அஞ்சு பேரும் இருக்கிறாங்க. கூட பார்க்கல என்ன அப்படி
இல்லை.
அப்போ இதை எடுத்து விடுவேன், காணொலி எடுத்து.
என்றால்? வணக்கம். இது உலகெங்கும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிற கணேசன் குரலுக்காக வணக்கம். இது உலகெங்கும் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிற கணேசன் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ். இப்போ இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கிறத பிடிக்காததை விட நீங்கள் இது முதல் தடவையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக கா அந்த Helping Video தான் விடுறோம் நாங்கள். இப்போ இடைக்கிட நாங்கள் எங்களோட சுற்றாடல் சூழல் எங்களோட குடும்பங்களோட சம்மந்தப்பட்ட காணொலிகளையும் விடுறோம் நாங்கள். இப்போ அண்மை காலத்தில் நாங்கள் இப்போ எங்களுக்கு உதவிகள் கொஞ்சம் கூட கிடைச்சி வருது. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த பழைய ஆக்களை தேடி திரிஞ்சு அப்படி உதவி செய்கிறோம் நாங்கள். அந்த அடிப்படையில் இந்த அம்மா தொடர்ச்சியாக இப்போ எங்களுக்கு கோல் எடுத்து கொண்டு வந்தீங்க. நீங்கள் எங்களுக்கு கூப்பிடுறீங்களே நம்ம கோல் எடுத்து கொண்டு வந்தீங்க. உண்மையில் நான் அப்போ என்னோட ஒரே ஆளுக்கு உதவி வழங்குறது எங்களுக்கு மிகவும் க குறைவாக காணப்படுகிறது. படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் வ வழங்குகிறார்கள். இருந்த போதிலும் பல பேர் இடங்கள்ற பல்வேறு காணொலிகள்ற ஒரு ஆளுக்கு தேவையில்லாம நீங்கள் கொடுக்குறத நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இந்த அம்மான்ற வரலாறு, இந்த அம்மான்ற ஸ்டோரி மிகவும் கவலைக்குரியது என்று சொல்லி நாங்கள் இந்த பகுதியில் வந்தோடனே எங்களுக்கு பலர் சொல்லியிருக்கிறார்கள். அதை விட இந்த அம்மா என்னோட கதை கேட்க சரியாக கண்ணீர் வடித்து சில பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறார். அப்போ நாங்கள் எதுக்கும் அப்போ நாங்கள் என்ன முடிவெடுத்தாங்கன்னு சொன்னால், சரி நாங்கள் இந்த அம்மாவோட கதைச்சு உங்களுக்கு காணொலியோட விடுவோம், பாப்போம் யார் உதவி செய்யாமலா போக போகிறார்கள், எங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நிறைய பேர் வருவார்கள் தானே. ஆனால் இப்போ படிக்கிறதை தாண்டி நாங்கள் இந்த அம்மாண்ட உதவி அம்மாண்ட பிரச்சனை கேட்குறோம். நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்ஸ் எல்லாம் எதிர்காலத்தில் நாங்கள் ஏழைகளுக்கு உதவுற ஒரு முதலீடாகத்தான் இருக்கும். நாங்கள் அண்மை காலத்தில் நுணாவில் பகுதியிலெல்லாம் நிறைய பேருக்கு உதவி செய்திருக்கிறோம். எங்களுக்கு வந்த அரசா, அதாவது எங்களோட யூடியூப் சேனலுக்கு கிடைக்க காசை நாங்கள் அப்படியே சனத்துக்கு திருப்பி கொடுக்குறோம். அப்போ அதை இப்போ அன்றைக்கும் என்னோட கனடாவில் இருந்து ஒரு அங்கிள் எடுத்து காய்ச்சி கொண்டிருந்தார். இந்த உலகத்திலேயே யூடியூப்பின் வரலாற்றிலேயே உங்களுக்கு வார காசை கொடுக்குற ஒரு ஒரு யூடியூப் கணேசன் தான் சொல்லி உண்மையிலே அந்த அடிப்படையில் நாங்கள் பெருமிதமாக இருக்கிறோம், நாங்கள் பெருமைப்படுகிறோம், எங்களை நினச்சி நாங்கள் பெருமைப்படுறோம். நன்றி அந்த கனடா அண்ணாக்கு. இப்படி நிறைய பேர் நீங்கள் உங்களோட மனசில் வச்சுக்கிறீர்கள், சிலர் தான் உங்களுக்கு சொல்கிறீர்கள்.
மற்ற இந்த காணொலியை நீங்கள் லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணிக்க இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கிறதாக நாங்கள் கருத்தில் எடுப்போம். அதை விட ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க எங்களோட காணொலி ரீச் ஆகுது. ரீச் ஆகாததுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் தான் அந்த காணொலியை மற்றேக்கு மற்றேக்கு ஷேர் பண்ணணும். ஷேர் பண்ணால் தான் ரீச் ஆகும். இப்போ ரீச் ஆகாததுக்கு காரணம் நாங்கள் காரணமாக இல்லை. அடுத்து எங்களுக்கு இப்போ எங்கள்கிட்ட ஃபோனை பாருங்க, சரியான பவர் குறைஞ்ச ஃபோன், அதாவது விலை குறைஞ்ச ஃபோன். அதை விட எங்கள்கிட்ட மெக் இல்லை. மெக் தார மெக்குகளும் ஒழுங்கான மெக்குகள் தாரையில் சில பழைய மெக்குகள் தான், அதாவது விலை குறைஞ்ச மெக்குகள் தான் தாரீங்க. எல்லாத்தையும் கடந்து நாங்கள் இதை வச்சு செயற்படுத்தி கொண்டிருக்கிறது உண்மையிலே எந்த பெருமை, என்னுடைய சிரம. நிறைய பேர் சொல்கிறீங்க ஃபோனிலேயே வீடியோ எடுத்து ஃபோனிலேயே எடிட் பண்ணி ஃபோனிலேயே அப்லோட் பண்ணி செய்கிற ஒரு யூடியூபர் கணேசன் தான். உண்மையில எல்லா வகையிலும் நாங்கள் பெருமைப்படுறோம். அந்த அடுத்துல இந்த அம்மாவோட கதைக்க போகிறோம். வணக்கம் அம்மா. வணக்கம். இந்த அம்மான்ற முகவரி மட்டுவில் கிழக்கு, மட்டுவில் கிழக்கு Chavakachcheri. இந்த அம்மாவோட நாங்கள் கதைப்போம். கதைக்க இந்த அம்மான்ற கதை தெரியும். என்னென்றால் அம்மா சத்தமாக நீங்கள் கதைக்கணும், சரிதானே? சத்தமாக கதைக்கணும். நாங்கள் இந்த காணொலியை எடுத்து வெளியில் விடுவோம் அம்மா. யாராவது உதவி செய்தால் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். அதாவது எல்லாம் உங்களை பொறுத்ததான், உங்களுடைய கதைக்கிற உங்களோட இதாக பொறுத்ததான். ஓகே, வணக்கம் அம்மா. உங்களோட உங்களோட குடும்ப பேரை சொல்லுங்க.
கதிரையில் இருக்கலாம் இல்லைங்க.
தமிழ்ச்செல்வன் நவநீதம்.
ஓ, தமிழ் தமிழ்ச்செல்வன் நவநீதன். நாங்கள் அம்மாவோட கதை தமிழ்ச்செல்வன் நவநீதன். சரியம்மா, சொல்லுங்க. உங்களை இந்த அங்கே பார்த்து சொல்லுங்க, வீடியோ பார்த்து சொல்லுங்க.
நான் ரெண்டாயிரத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்தேன்.
ஓ, சத்தம் கேட்கலையா?
திருமணம் செய்து
நல்ல சத்தமாக கதைங்க.
ரெண்டாயிரத்தி ஆறு
ஆ, அப்படி கதைங்க. திருப்பி இருக்கா சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்தான். எனக்கு வயசு நாற்பத்தெட்டு.
செய்யக்க
செய்யக்க
நீங்கள் அப்படியே தொடர்ந்து சொல்லிக்கொண்டு உங்களோட
ம் ம் ம்.
இப்போ அறுபத்தாறு வயசு.
கதை.
அந்த காலத்தில் இருந்து ஒரு காணி இல்லாமல் நான் இப்படியே காணி வழியாக வீடு போட்டு போட்டு இருக்க இருக்க
உங்களுக்கு நாற்பத்தி ஆறு வயசுல எத்தனை வயசுல செய்தீங்க திருமணம் செய்த நீங்கள்?
நாற்பத்தெட்டு வயசுல
அப்போ உங்களுக்கு அம்மா அப்பா இல்லையோ?
இருக்கிற அவ வயசு போட்டுது. அவ அன்றையில இல்லை.
எத்தனை பிள்ளைகள் நீங்கள்?
நாங்கள் அஞ்சு பேர்,
அஞ்சு பேரும் யார் யார் இங்கே இருக்கிறாங்களா இப்போ? அஞ்சு பேரும்.
ரெண்டு பேர் தான் இருக்கணும் மிஞ்ச.
ஆ, ஆம்பளை சகோதரங்கள் எத்தனை?
ஒரு ஆள் அவ இதில் இயக்கத்தில் செத்து போய்
ஆ, போராளிகள். உங்களோட சகோதரங்கள் முன்னாள் போராளிகள் இறந்துட்டாங்க, மாவீரர் ஆகிட்டான்.
ஒரு ஆள்.
அப்போ அஞ்சு பேரில் ரெண்டு பேர் போயிட்டாங்க. மற்ற மூணு பேர் மேர்?
ஓ, மற்ற மூணு பேரும் இருக்கணும்.
பொம்பளை பிள்ளைகளோ ஆம்பளை பிள்ளைகளோ?
பொம்பளை பிள்ளையா
மூன்று பொம்பளை பிள்ளைகளும் ரெண்டு ஆம்பளை பிள்ளைகளும். சரி, அப்போ அவங்க செய்துட்டாங்க.
ஓ, அவ செய்துட்டினான்.
மூணு பொம்பளை பிள்ளைகளும் செய்துட்டாங்க.
ஓ,
அஞ்சு பேரும் இருக்கிறாங்க.
அஞ்சு பேர் இல்லை, மூணு என்னோட நாலு பேர் தான் இருக்கிறோம்.
ஆ, பொறுங்க. உங்கள்கிட்ட மொத்த பிள்ளை.
ஒரு ஆள் மாவீரர் அல்லோ?
ஓ, இல்லை, ரெண்டு மாவீரர்.
அப்போ ரெண்டு மாவீரர்.
ஆமாம், ரெண்டு மாவீரர்.
ரெண்டாம்பளை பிள்ளை மாவீரர், பொம்பளை பிள்ளைகள் உங்க இருக்கிற மூன்று, என்னோட நாலு.
பொம்பளை பிள்ளைகள் எத்தனை? அப்போ நாலும் ரெண்டும் ஆறு பேர் உங்கள்கிட்ட மொத்தம்.
ஓ,
அப்போ ரெண்டு மாவீரர் இறந்துட்டார்கள்.
வந்துட்டான்.
அப்போ சரியோ, அவ வீரச்சா அடைஞ்சிட்டார்கள். இப்போ இருக்கிற அந்த நாலு பிள்ளைகளும் உண்டு. நீங்கள் மற்ற மூணு பேரும் எங்கே இருக்கிறாங்க?
ஓ, அவ ஒரு ஆள் அஞ்சு பேர்.
உங்களோட கதைக்கிறையில் வசதியாக இருக்கிறாவோ?
இல்லை இல்லை,
அவன் கஷ்டம்தான். சரி, அப்போ மற்ற மூணு பேரும்
அவ வெளிநாடு.
வெளிநாடுலாம் இருக்கிறாங்க. உங்களை திரும்பி கூட பார்க்கல.
ஓ, இல்லை.
அப்போ இது எடுத்து விடுவோம், காணொலி எடுத்து விடுவோம், பார்க்கட்டு.
என்ன அப்படி என்ன காணொலிக்கு எடுத்து விட்டாலுமா இப்போ அவங்க பார்த்துட்டு இப்போ எங்களுக்கு சொல்ல போகிறாங்களே, நாங்கள் நல்லா காசு கொடுக்குறோம் சும்மா சொல்கிறாங்க.
ஓ, அவ சொல்ல
ஆ,
அவன் கதையை நீங்கள் சொல்லுங்க.
எங்கோ
ஏனென்றால்
ஊரே கேட்டு பாருங்க,
ஊ கேட்டு பாருங்க நீங்கள் அப்படியெல்லாம்
இப்போ ரெண்டா உங்களோட ரெண்டு சகோதரியும் வெளிநாட்டுல. எந்த நாட்டுலம்மா?
எந்த நாடம்மா?
சுவிஸில்.
பெரிய நாடுல இருக்கீனா?
அட கடவுளே.
அப்போ காணொலியை விடுவோம் பார்க்கட்டும்.
ஓ, அது எப்படி நாட்டில் நடக்குது.
ஓ
சரிம்மா, நீங்கள் உங்களோட கதையை சொல்லுங்கம்மா. நீங்கள் நாற்பத்தி எட்டு வயதுல திருமணம் செய்தீங்க. அவருக்கு எத்தனை வயசு?
அவருக்கு என்னோட நாலு வயசு குறைவு குறைவு அங்கே தான் செய்து வச்சவங்க.
நாலு வயசு குறைவு. யார் செய்து வச்ச இந்த சௌரங்கள் இயக்கம்? ஆ, உங்களோட உங்களுக்கு நாற்பத்தெட்டு வயதுல அவருக்கு நாற்பத்தி நாலு வயசு செய்து செய்த
ஆ.
ஓ
நீங்கள். அப்போ எவ்வளோ காலம் இருந்த நீங்கள்? சந்தோஷமா இருந்தீங்களோ?
ஒரு வருஷம் இருக்கையில அவர் முதல் திருமணம் செய்து சுனாமியில மனுஷி செத்து போச்சு.
ஓ, அப்போ பிரச்சனை இல்லை தானே? ஓ
அப்ப எனக்கு வயசு கூடத்தானே, அந்த வயசு கூட வந்துட்டு அவையாத்தான் வந்தா.
ஆ, அந்த மாப்பிள்ளை இந்தியாக்கெல்லாம் வந்த.
அவையா ஒரு புரோக்கர் மூலம், ஓ புரோக்கர் மூலம் வந்தவர்.
சரி.
வந்துதான் இந்த புரோக்கர் இயக்கத்தோட கதைச்சு தான் இதை செய்து வச்சவர்.
ஆ,
செய்து வச்சு ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கையில அவருக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு.
அவருக்கா
அவருக்கு முதல் தாரத்துல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கு. அப்ப அந்த பொம்பளை பிள்ளைய
கொஞ்சம் சத்தம் மாட்டேங்கம்மா.
அவ அட்டன் பண்ணி நான் தானே எல்லாம் பார்த்தது செய்வது.
அது எப்படி இந்த சாவதியா வீட்டு செலவெல்லாம் நீங்களா
நான் இல்லை பார்த்தேன் நான் அவ ஓ
பார்த்தீங்களா?
ஆ, தாய் மாதிரி இருந்து
தாய் மாதிரி
தாய் மாதிரி இருந்து
பார்த்துருக்குறா. ஓ
இருந்து அம்மா பார்த்தா நல்லது.
அம்மா பார்த்தது.
நல்லது. அம்மா பாசமாக தான் இருந்த நீங்கள்.
ஓ பிறகு ஏனோ தான் உண்ட மாதிரி தான் அவர் என்ன கவனிக்கிறேல செய்கிறேல ஒரு நன்மை இங்கே கூட்டி கொண்டு போறேல அப்படியே இருந்து பிறகு செய்வின சூனியம் மாதிரி அப்படி வெள்ள செய்து நான் வருத்தக்காரியா மாறித்தான் வேண்டாம் என்று வாக்கு அவருக்கு இந்த வீடு வந்து இங்கே வந்து நான் சௌரங்கள்கிட்ட ஓ இல்லத்தீவு
சரியா. அவரோடான் இருந்த நீங்கள். அவற்ற இடம் எது? முல்லைத்தீவு இடம்.
செல்லூரம்.
முல்லைத்தீவு செல்வம். பக்கத்தில் பக்கத்து ஊருக்கு என்ன பேர்? அளம்பில் செம்மலை அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, வட்டுவாழ் வட்டு வட்டுவாழ் செல்வபுரம்
முல்லைத்தீவு செம்மலை செல்வபுரம் மட்டுமாகலாம். அவற்றை இடத்துல நீங்கள் இப்போ இருந்த நீங்கள்.
இருந்தா இருந்து அப்படியே இடம் பெய்ந்துட்டேன்.
அப்புறம் அவரை ரெண்டு அப்புறம் அப்புறம் பிரச்சனை துவங்குவோம்.
ஓ பிரச்சனை தொடங்க அப்படியே இடம் பெய்ந்து போயிட்டேன் தனியத்தான்.
அப்போ இந்த கடைசி யுத்தம் கடைசி சண்டைக்கு முன்னமே உங்களுக்கு பிரிவு வந்துடுது.
அவருக்கும் எனக்கும் தொட பெரிய வந்துட்டு.
ரெண்டே ரெண்டு மாதம் தான் வாழ்ந்த நீங்கள். என்ன காரணம்? ஓரளவுக்கு உங்களால் ஊகிச்சு பிடிக்கலாம். அது என்ன காரணம்? நான் கேட்பாங்களாம்மா?
ஓ அவர் வந்து அவற்ற முதல் மனுஷி இருக்கிறா, அவற்ற தாய் வந்து கொஞ்சம் அவர் வடிவ என்ன பார்த்தவர் இல்லையண்டு இல்லை பார்த்தது அவாக்கு அது பிடிக்கல.
ஓ ஓ
என்னன்னு சொன்னா குமர் பிள்ளை இருக்குது, இவ வந்த வடிவ பார்க்கிறாருன்னு சொல்லி மனுஷி தான் பிரிச்சது.
ஆ ஆ அப்போ எல்லாத்தையும் விரும்பி தானே அவர் செய்தவர்.
ஓ விரும்பித்தான் செய்தார்.
சரியம்மா, அதுக்கப்புறம் என்ன நடந்த சொல்லுங்க. அப்போ நீங்கள் இடம்பெயர்ந்து போறீங்க யுத்தம்.
அது அப்படியே இடம்பெயர்ந்து தனியாக போய் போய் நான் தனியத்தான்
நீங்கள் அப்போ அவரை கேட்கலையே, நீங்கள் ஏன் இப்படி என்ன இருக்கிற அப்படி ஒன்று நீங்கள் அப்புறம் நேரடியாக கதைக்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு தானேம்மா?
கதைச்சதுங்க.
ஆ,
கதைச்சது அவர் சரி வராண்டு நீ உண்ட விட்ட ஓண்ட மாதிரி கதைச்சிட்டேன்.
ஏன் அப்படி நீ தானே இப்போ என்ன சும்மா இருந்த காட்டின நீ ஏன் அப்போ இப்போ என்ன இருக்கிறான்னு நீங்கள் கேட்கலையாம்மா?
அவர் புரோக்கர்கிட்ட சொல்லி அவர் புரோக்கரும் பிடிச்சி கேட்டவர், ஏண்டா இப்படி எல்லாம் செய்யறான்னு சொல்லி கேட்க.
அவர் கேட்டு வரோம்மா புரோக்கர்கிட்ட நீங்கள் தானே சொல்லியிருப்பீங்க. ஆ சரி.
ஓ நான் சொல்லித்தான் அவர் புரோக்கர் கேட்ட செய்து வச்சவர் கேட்டவர் ஏன் இப்படி எல்லாம் செய்யறான்னு சொல்லி.
சொன்னார். அவர் இந்த நன்மதினியல் சொல்லி சொன்னால் பக்கத்து வீட்டில் நன்மதியினர் நடந்தாலும் என்ன கூட்டிக் கொண்டு போக மாட்டார். போறேன்னு சொல்லி சொன்னால் எனக்கு ரெண்டு பேரும் வழிக்கிடேக்கான் தெரியும், பிள்ளையும் அப்பா வழிக்கிடேக்கான் தெரியும், இவை இன்னிடத்த போயினமன்ட்டு அது மட்டும் எனக்கு தெரியாது.
ஆ போய் நம்ம சொல். அப்போ பிள்ளை உங்கள்கிட்ட பாசமாக இருக்கு இல்லையோ?
அவர் ஏனோ தானோண்டு தான்
பிள்ளை உங்கள்கிட்ட பாசமாக இருக்கு இல்லையா அம்மான்னு சொல்லி?
இல்லை சித்தி என்று சொல்லும், அவளா பாசம் வந்து இல்லை.
ஆ இப்போ பாருங்க அந்த என்ன மாதிரி எல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லியா. சரியம்மா, சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. அப்போ இப்போ அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் இடம்பெயரும்
அதில் இருந்து இடம்பெயர்ந்து முகாமில் இருந்து பேருந்து முகாமால வந்து இவேண்ட வீட்டவே இருந்தேன் நான். அம்மா வீட்டில் இஞ்ச மட்டி இதில் மோனாசதி.
உங்களுடைய அம்மா வீடு மேடம் மட்டின்ற இடத்துல இருக்குது, மூணு ஆஸ்வாசி இருந்தா அம்மா யாரோட இருக்கிறா
ஓ அம்மா வயசு போயிட்டு அவ படுக்க ஒன்றும் தெரியாது இருக்கிறான்.
இப்போ இருக்கிறாவோ? யார் பார்க்குறா அம்மாவை?
அதுதான் பாக்கியம் அங்கே இருக்கிறவா
யாரம்மா? ஆ அஜ்வலியா சகோதரி உங்கள் வச்சுக்கிறாவா? அவங்க அவங்களுக்கு தங்கட வீட்டை கொண்டு போயிட்டாவோ?
தங்கட விட்டது.
சரி, அப்போ அம்மாண்ட வீடு உங்கள் கணக்கு தானே
அது அவாண்ட வீடு எல்லாம் இல்லை, சுவிஸில் இருக்கிறவாண்ட வீடு.
அஜ்வலி பிள்ளைக்கு? அப்போ அது சுவிஸில் இருக்கிறவனே. இப்போ உங்களோட சுவிஸில் இருக்கிற ரெண்டு சகோதரி சுவிஸில் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்
அந்த ரெண்டு சகோதரியும் உங்களுக்கு ஒரு கதை ஒரு கதை இல்லை இப்படி உங்களுக்கு ஒரு பரப்பு காணி வாங்கி தரலாம்.
இல்லை, நான் என்னோட கதைக்க என்னட்ட அவ என் நம்பரே இல்லைங்க, கதைக்கிறதே இல்லை.
சுவிஸில் இடத்துல இருக்கிறான்
அதுவும் தெரியும்.
அவை அக்காவா தங்கச்சி உங்களுக்கு சுவிஸில் இருக்கிறது?
கொண்டு அக்காண்ட பிள்ளை கொண்டு அவ ஓ அக்காண்ட பிள்ளையோ நாங்கள் தானே எடுத்து வச்சு வளர்த்த நாங்கள்.
பொறுங்கம்மா, அக்கா தானே அங்கே இருக்கிறா,
அப்போ அந்த நேரம் இஞ்சி இருக்கேக்க அவரோ அவவே தான் கதைச்சு போட்டு செய்து கொண்டு பிள்ளையோட விட்டுட்டார்.
இங்கே இருக்கீங்க.
கோட்ஸ் எல்லாம் தெரியும்.
ஆ அம்மா இரு எறும்பம்மா தட்டுங்க, அம்மா எறும்பு தட்டுங்க.
அந்த பிள்ளைய நான் தான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன்.
ஆ சரி. ஆ
அவ அவ தான் முதல் சுவிசு.
ஆ
சுவிஸில் இருக்கிறா முதல் இங்கே ஒரு ஆளை கதைச்சு திருமணம் பிள்ளை இருக்கு, அப்புறம் பேருந்து வேறு ஒருத்தருக்கு திருமணம் செய்ய போனவர்.
ஓ அந்த பிள்ளை போனது நான் வளர்த்த பிள்ளை தான் திரு திருமணம் செய்து போயிட்டு தாயை கூப்பிடையில
ஆ சரி சரி. போய் தான் தாயை கூப்பிட்டா அந்த பிள்ளை. அப்போ
அது வளர்த்த மகள் தான் அது அங்க போனதுங்க.
ஆ அப்போ தாய்
மற்ற ஒரு சகோதரம் இருக்கு சரி சிறிய தாய.
ஆ என்ன ஒரு சிறிய தாயை கூப்பிட்டு இருக்கிற, சிறிய தாயை கூப்பிட்டு இருக்குது அந்த புள்ள போய்.
ஓ
சித்திக்காருக்கு தான் அங்கே போய் இந்த புள்ள கூப்பிட்டது. தாய் இங்கே இருக்குது.
ஆ சரி சரி. இப்போ உங்களுக்கு ரெண்டு சகோதரி சுவிஸில் சொன்னீங்களேம்மா.
ஓ அதான் ஒண்டன் ஒன்று நான் வளர்த்தது, ஒன்றென்ற சகோதரம்.
ஒன்று நீங்கள் வளர்த்த மகள் முறை, மகள் முறை
ஓ அது மகள், இது சகோதரம், கடைசி சகோதரம்.
சகோதரியும் இருக்கிறான். அப்படியா? சரி சரி சொல்லுங்க. அப்போ அங்கே இப்போ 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 நீங்கள் வன்னி இறுதி யுத்தத்தில் முகாமுக்கு போயிட்டீங்க, அப்புறம் அங்கே தேவை இங்கே வந்துட்டீங்க.
ஓ வந்து இப்படியே இருந்து வந்தபடி நான் இப்படியே இரவல் ஆக்களை காணி கேட்டு காணி எல்லாம் போய் போய் இருந்து செலவழிச்சு இப்போ கொந்துல மதவடியில் ரோடு சைடில் இருந்தேன்.
வந்து என்ன செய் இப்போ என்ன செய் இப்போ? ஆ இப்போ யார்ட்ட காணிக்க இருக்கிறீங்களாம்மா? ஓ ஏன் ஒழிப்பினவே?
எழுப்பிட்டுனா அதை தாங்கள் ஏதோ கட்ட போயிடணுமா, அவை வெளிநாட்டுக்காரர் தான்.
ஆ ஆ அப்போ தற்சமயம் எங்கே இருக்கிறீங்க?
இப்போ நான் இதுக்கு கல்வேலுக்கு ஒரு வீட்டில் இருக்கிறேன், கல்வேலுக்கு ஒரு வீட்டில் இருக்கிறேன்.
எங்கேம்மா? ஒரு ஒரு பெரிய வீடோ சின்ன வீடோ?
ஓ அவ அந்த வீடு பெரிய வீடு.
ஆ ஒரு தரம் நீங்கள் தான் இருக்கிறீர்கள்.
ஓ இல்லை இல்லை, அவாம் இருக்கிறா, வீட்டுக்காரியும் இருக்கிறா.
அப்போ வேறு யாக்களோட உங்களுக்கு இப்போ இறக்கப்பட்டு தான் தந்தாவோ?
ஓ
ஆ அப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கு என்னம்மா செய்கிறீங்க?
சாப்பாடு கஷ்டம் தான், தொப்பி பின்னுற மாதிரி இந்த ஓலை தொப்பி
தொப்பியண்டு
ஓலை தொப்பி.
பின்னித்தான் விற்கிறது சார்.
ஆ அதெல்லாம் செய்து காட்ட படம் எடுத்துருக்கலாம்மா. என்ன எப்படத்துலையம்மா உங்களோட வீடு?
அப்ப
அது உங்கள் உள்ளூர் போகணும் உங்கள் தூ
அது நாங்கள் வருவோம், நாங்கள் அமெரிக்காவுக்கு போவோம். எவ்விடத்துலேன்னு சொல்லி சொல்லுவீங்களா? ஒரு நாளைக்கு வந்து அதையும் எடுத்து போடுவோம்.
ஓ
சரி.
அங்க அவ போட்டோ எடுக்க விடுறாவ
ஆ
ஓ அவாண்ட
அந்த வீட்டுக்காரி அவ
அந்த வீட்டுக்கு இவனுக்கும்
வீட்டில்.
கொஞ்சம்
தொடர்பில் தானே, இவன் தன்னைத்தானே எடுக்கிறான், இங்கே ஒரு வேடிக்கை வச்சு எடுக்கிறானே.
கொஞ்சம் அவ என்னண்டா ஒரு திமிர் மாதிரி.
அப்போ நீங்கள் அந்த சாமானவர்களை ஒரு நாளைக்கு இங்கே ஒன்று வச்சு செய்திருந்தால் விளங்கிலையே, இதில் வச்சு நீங்கள் செய்கிற மாதிரி காட்டு.
ஓ
நாங்கள் இப்படி ரீரல் வீட்டு ஒரு வேடிக்கை இருந்து செய்கிறோன்னு சொல்லுங்க.
ஓ அப்படி செய்யும்.
அப்படி செய்யுங்கம்மா. என்ன இப்போ நல்ல சந்தர்ப்பமாக செய்திருக்கலாம், அதை காட்டு. சரியம்மா, சரி. இப்போ அம்மா இப்போ எங்கள்கிட்ட என்னம்மா கேட்குறீங்க?
எனக்கு ஒரு காணி வேண்டி வீடு கட்டி தரணும்.
சரிம்மா, காணி என்றாலம்மா லட்சக்கணக்கில் முடியும்.
நிம்மதியாக நிம்மதியாக இருக்கணும். அந்த தயன்னு சொன்னால் கனோடத்தில் இருத்தி இருத்தி என்னை எழுப்பிட்டேன்.
இப்போ இடத்துல காணி என்ன விலையம்மா போகுது?
இங்கே ஒன்பது பத்தும் போகுது, ஒன்பது போகுது, எட்டு
பத்து லட்சத்துக்கு ஒரு காணியம்மா ஒரு ஆளுக்கு வாங்கி தர மாட்டாங்களாம்மா.
உடுக்கங்க அந்த மூன்று லட்சம் ஏதாண்டு
எட்டு லட்சமும் போகுது. அதுகள் பள்ள காணியும்
நீங்கள் எப்போ எங்கேயாலும் காணி மாதிரியா பார்த்துருக்குறீங்களோ?
இல்லை. பார்த்தது எல்லாம் எட்டு ஒன்பதுன்னு தான் சொல்லினேன்.
சரி, காணி வாங்கி வீடு கட்டி தர சொல்லும். மறுபடியும் கூட சாப்பாட்டு பிரச்சனை என்ன மாதிரி? தொப்பி பின்னி இழப்பியல். தொப்பிக்கு அங்கே ஓலி எங்கே எடுக்கிற நீங்கள்?
ஓ அப்படித்தான் ஓலை விலைக்கு பண்ணுறோம்.
எங்கே வாங்குற நீங்கள்?
ஓலை பட்டி அந்த சனம் தரும், அதில் வேண்டுறோம்.
ஓலை என்ன விலைக்கு வாங்குறாங்க? குருத்தோலை என்ன விலைக்கு?
இருநூறுவா
ஒரு குருத்தோலை இருநூறுவா. அப்படி எத்தனை குருத்தோலை இது? எத்தனை குருத்தோலையில எத்தனை தொப்பி செய்வீங்க?
ஒரு தோ குருத்தோலையில் ரெண்டு ரெண்டரை தொப்பி இல்லாக்கணும்.
பெரிய தொப்பி, அந்த வட்ட தொப்பி, அந்த கலர் தொப்பி, சிவப்பு வெள்ளையாக இருக்கும் அந்த வட்ட தொப்பி, ஓலை தொப்பி ஒன்று என்ன விலைக்கு விற்கிற நீங்கள்?
ஓ அந்த ஓ இருநூறுவா
ஒரு ஒரு சார்பு இருநூறுவாய்க்கு வாங்குற நீங்கள்.
இருநூறுவா.
அதில் ரெண்டு தொப்பி செய்வீங்க, நூறுரூவா தான் லாபம் வருது.
ஓ
எத்தனை நாள் செல்லு நீங்கள் ஒரு தொப்பி செய்து முடிய?
அது ஒரு நாளை ரெண்டு தொப்பி ரெண்டரை தொப்பி இழைப்போம்.
ஆ ரெண்டு தொப்பியும் அதில் இன்னொரு தொப்பியில் அரைவாசியும் இழைப்பீங்க. அதான் உங்களோட சீவியம். வேறு நீங்கள் கூலி வேலை செய்து செய்ய மாட்டீங்களா? அரி அரி வெட்டு, புல்லு பிடுங்கும், இந்த தோ தோட்ட வேலையாலும் செய்ய மாட்டீங்களோ?
வருத்த விடுவோம். சுகரு ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் வேண்டும்.
ப்ரெஷர் கிளினிக் எல்லாம் எடுக்கிற நீங்களோ?
அப்போ அதால
கிளினிக் கார்டு வச்சுக்கிறீங்களோ?
ஓ
நம்ம அதெல்லாம் வச்சு கொண்டிருக்கோம். அப்போ நாங்கள் இன்னொரு வீடியோ செய்ய பார்ப்போம் அந்த சந்தர்ப்பம். அதெல்லாம் காட்டுங்க உங்களுக்கு பார்ப்போம். நாங்கள் இந்த காணொலியில் இந்த அம்மா க வரலாறாக நாங்கள் வழியாக கேட்டுக்கலாம். அதாவது வயசு இந்த அம்மா திருமணம் செய்தவர் ஏமாற்றிட்டு போயிட்டார். இந்த அம்மாவுக்கு ரெண்டு ச ரெண்டு இந்த அம்மான்ற உறவுக்காரர் சுவிஸில் இருக்கிறாங்க. இந்த அம்மா காணி இல்லாமல் என்னென்னு சொல்கிறேன், நாடு நான் கா என்ன இந்த எல்லா இடமும் அலைஞ்சு திரிஞ்சு கொண்டு வாழ்க்கை நடத்துகிறா. இவ இருக்கிற இடத்தாலும் அடிக்கடி ஒழுப்பினமா. இந்த அம்மா ஒரு காணி வாங்கி தனக்கு வீடு வாங்கி தர சொல்லி இதை இந்த அளவுக்கு யார் யார் செய்வார்களோ தெரியா, செய்யக்கூடிய ஆக்களும் இருக்கிறீர்கள். சும்மா தேவையில்லாமல் நிறைய பேருக்கு பாஞ்சு பாஞ்சு கட்டு கட்டாக காசு கொடுக்குறீர்கள். நாங்கள் காணொலியில் பார்க்குறோம். உண்மையிலே ஒரு நேர்மையான உண்மையாக ஒரு அம்மாவில் பாசமுள்ள ஆறாவது ச உலகங்கள வாழ்கிற சர்வதேச நாடுகள புலம்பெயர் தேசங்கள வாழ்கிற இந்த அம்மாவில் பாசமுள்ள ஆக்கள் யாராவது இருந்தால் இந்த அம்மாவுக்கு உதவும் வேணும் என்று சொல்லி இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகின்றேன். விடைபெறுகிறதுக்கு முன்னே இந்த அம்மாவுக்கு ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று செய்வோம். என்ன அதில் இருங்க அம்மா, அந்த இடத்துல வாங்க.
எப்படி அம்மா? இது அஞ்சு கிலோ புழுங்கல் அரிசி. இது இது எங்களோட இது எங்களுடைய சொந்த காசில் வந்து கொடுக்குறோம். நாங்கள் இப்போ அண்மை காலத்தில் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முந்தைய எங்களுக்கு யூடியூப் மூலம் எங்களுக்கு ஒரு தொகை பணம் கிடைச்சி அந்த காசு எவ்வளோன்னு சொல்லி நான் உங்களுக்கு யூடியூப்பில் சொன்னேன். அந்த காசில் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி கஷ்டப்பட்டாங்களுக்கு கொடுக்குறோம். சிறுதுளி பெருவெள்ளம் எங்களாலான உதவியை செய்கிறோம். நீங்கள் யாராவது விமர்சிக்கலாம். யாராவது விமர்சித்தால் அந்த க நீங்கள் காசை தாங்க உதவியை செய்யுங்க, இந்த அம்மா கொடுக்குறோம். உங்களோட விமர்சனமும் ஒரு பெருமதியாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு காணொலி விடைபெறுகின்றேன். நன்றி அம்மா. நன்றி.